நம சிவாய வாழ்க. Thovalai Vaadaku Masanam Mayandi Sudalai ஆண்டவர் திருக்கோயில் பகவதி கண்ணனுடைய பணிவான வணக்கம். யூடியூப் நண்பர்கள், ஃபேஸ்புக் நண்பர்கள், ஆன்மீக நண்பர்கள் அனைவரும் வணங்குகிற நம சிவாய வாழ்க. என்ன பண்ணியிருக்கிறோம்? இவருக்கு வேட்டை வல்லையம் செஞ்சுருக்கிறோம் பாருங்கள். கிட்டத்தட்ட 6.75 அடி உயரத்தில் ஒரு வேட்டை வல்லையம் செஞ்சுருக்கிறோம். 9 மணி போட்டு செஞ்சுருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். வல்லையம் நல்லா ஜம்முன்னு பண்ணியிருக்கு. இந்த கீழ் பக்கத்துலலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதெல்லாம் இரும்பில் போட்டிருக்கு. இரும்பில் போட்டு கோல்டு கலர் கோட்டிங் கொடுத்துருக்கோம். அதில் இதெல்லாம் ஒரிஜினல் கோல்டு, இது கோட்டிங் கொடுத்துருக்கோம். ஏன்னா கீழே இடிக்கும்போது சாமி ஆடிட்டு இடிச்சிட்டு இருக்கும்போது கீழே எல்லாம் உடையக்கூடாதுங்க வேண்டி ரொம்ப ஸ்ட்ராங்காக போட்டிருக்கறனால இப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் லேத்தில் கொடுத்து கடைஞ்சி போடக்கூடியது. இதில் இருக்கிறது இரும்பு பைப்பு, ஜிஏ பைப்பில் இரும்பு வச்சு போட்டிருக்கோம். இரும்புனா இது கேஸ்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஜம்முன்னு இருக்கும், துருவன்னு பிடிக்காது. அடிச்சிருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். வல்லையம் வேட்டை வல்லையம், இதுக்கு பேர் வந்து வேட்டை வல்லையம். 9 மணி போட்டு பண்ணியிருக்கிறோம். இது வந்து 6.75 அடி உயரம் பாருங்கள். கிட்டத்தட்ட பித்தாலேயே 5 கிலோ கிட்ட இதில் ஏறி இருக்குது. மணிலாம் பார்த்தீங்கன்னா 5 நாள் 9 மணி, 2 கிலோ கிட்ட மணி வந்துடும். அப்புறம் மேலே ஒரு 1.25 கிலோ 1.5 கிலோ கிட்ட வந்துடும். அப்புறம் பூணு செம்பு அந்த பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் இறுக்கி பூணு அடிச்சிருக்கிறோம். இந்த வல்லையத்தினுடைய விலை சாமி நீங்கள் வல்லையத்தை போடுறீங்க, இதோடைய விலைகளை சொல்லுங்கள் அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஏன் விலை சொல்ல முடியல அப்படின்னாயா, ஒரு வல்லையம் வந்து ஒரு கணக்கில் ஒவ்வொரு கணக்கில் செஞ்சிட்ருக்குறோம். சில வல்லையத்துலேருந்து அரை கிலோ கூடிருது, சில வல்லையத்துலேருந்து அரை கிலோ குறைஞ்சிரும். அதனால் விலையை அந்த 1000 ரூபா முன்ன பின்ன வர்றதுனால இப்போ நம்ம ஒரு 5000 ரூபா சொல்லி 7000 ரூபா சொல்லி 8000 ரூபா சொல்லிட்டோம்னா கூட ஒரு 1000 ரூபா ரொம்ப கேட்க முடியல. அதனால் அந்த வேலைக்கு தகுந்தால நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். பாருங்கள், வலையெல்லாம் தூக்கி ஆடணுன்னா பிரம்மாண்டமாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒவ்வொரு அரை கிலோ 1 கிலோ சில விலையில கூடிரும். அப்போ நம்ம அதை நம்ம பண்ண முடியல. அதனால தான் நம்ம வாங்க என்ன அப்படிங்கிறத கேட்டுட்டு செஞ்சுட்டு தான் அந்த ரேட்டை பேசுகிறது. நான் இதோடைய விலை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது 7500 அந்த வல்லையம். எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி வல்லையம், கச்சை, குல்லா, அங்கி, உங்களுக்கு அருவா, இந்த சுடலைமாட சுவாமி கோவிலுக்கு தேவையான எல்லா பொருட்களும் நம்மகிட்ட இருக்குது. நீங்கள் சொன்னால் செஞ்சு தருவேன். நீங்கள் சொல்லியாச்சுன்னா 2-3 நாள்லேருந்து 4 நாளில் செஞ்சுருவோம். கொஞ்சம் இந்த மாதிரி வேலை கூடின வல்லையம் வந்தாச்சு ஒரு 10 நாள் ஆகும். 10 நாளைக்கு முன்னாடி சொல்லுங்கள், இந்த மாதிரி செஞ்சு தரேன். கோயிலில் கொண்டு வச்சு நிறைவாக இறைவனை கும்பிடுங்க. நம்ம சிவாய வாழ்க. என்னுடைய மொபைல் நம்பர் நோட் பண்ணிடுங்க. 9965169752 என்ற எண்ணை கூப்பிடுங்க. நம்ம சிவாய வாழ்க.